குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் மாசி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ஆகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் இன்றைய சுப நேரங்களையும் இன்றைய பஞ்சாங்க நிலையும் மேலும் ஒரு ஜோதிட குறிப்பையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் மறுநாள் காலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. இன்றைய திதி திருதியை திதி இரவு ஒரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை. இன்றைய கரணம் வனிசை கரணம் மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சூலம் நாமயோகம் மாலை நாலு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் சந்திரன் கேது, மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் புதன் சூரியன் சனி, மீனத்தில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைக்கு உங்களுடைய திறமைகள் சோதிக்கப்படக்கூடிய நாள். எவ்வளவு அற்புதமான திறமைகள் இருந்தாலும் எதிர்ப்புகளை அந்த திறமையின் மூலமாகவே சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அவர்கள் உங்களை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிடுவாங்க. ஆனால் கடைசியில் நீங்கள் ஜெயிப்பீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. உறவுகள் கிட்ட தேவையில்லாத சங்கடங்கள் வரும். அதுவும் முக்கியமாக தாய் வழி உறவுகள்கிட்ட ஜாக்கிரதையாக பார்த்து பேசுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. வேலையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த எதிர்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். பெண்களிடம் கவனம் தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோமோ அந்த அளவுக்கு முன் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. எந்த அளவுக்கு நீங்கள் நல்லதை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது கிடைக்க போகுது. எந்த அளவுக்கு தீமையை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தீமை நடக்க போகுது அப்படிங்கிற இந்த பிரபஞ்ச நியதியை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். துரிதமாக திட்டமிட்டு உங்களுடைய காரியங்களை ச உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வேலையை இன்றைய நாள் செய்வீர்கள். சகோதர வழி ஆதரவு பூரணமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பேச்சில் அப்படியே தெளிந்த நீர் போல வார்த்தைகள் விழக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. குடும்பத்து நபர்கள் உங்களுடைய திறமையை ஊக்குவிக்க பாடுபடுவார்கள். உங்களுக்கு உண்டான வெற்றியை பெறுவதில் அவர்களுடைய பங்கும் அதிகமாகவே இருக்கிறது. வண்டி வாகனத்தில் சற்று நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தாயாரினுடைய உடல்நிலை சீராகக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா கடகராசி. கடகராசி உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இதுவரை பெறப்பட்ட அனுபவத்தை மிகச்சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான மாற்றங்களை தைரியத்துடன் துணிவுடன் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. தாயாருக்கு சற்று மருத்துவ செலவுகள் வந்து நீங்குவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. சகோதரத்துக்கு உங்களுடைய ஆதரவை பூரணமாக காட்டுவீர்கள். அதே போல மாமனார் அப்படிங்கிற உறவும் உங்களுக்கு சற்று சாதகமாக இருப்பார்கள். அவர்களால் சின்ன அலைச்சல் இருந்தாலும் அது இறுதியில் சாதகமாக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ராதே கிருஷ்ணா வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்கின்று எவ்வளவு செலவுகள் ஆகுது, அந்த செலவுகளெல்லாம் எப்படி கம்மி பண்ணலாம், எப்படி அதை சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கும். செலவுகளை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்களால் குடும்பத்து நபர்களோட பேசி சந்தோஷமாக இருக்கணும், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு வீடியோ கால்லையோ நார்மல் கால்லையோ பேசி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள். பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழலில் இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. இதுதான் கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்று மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட தவிப்புகள் எல்லாமே இருக்குது கன்னிக்கு. நான் அத்தனையும் தாண்டி அத்தனையும் தாண்டி இன்றைக்கு உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறுவதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் உண்டு. மனசு அப்படியே கொஞ்சம் லேசாக இல்லாமல் கொஞ்சம் பிரட்டலாகவே இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். காரிய வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக துளாராசி. துளாராசி ரொம்ப கவனமாக இருக்கணும்.
தொழிலில் நான் மட்டும்தான் கிங்கு, என்னால் தான் எல்லாமே பண்ண முடியும்னு நினச்சிட்டு சில காரியங்களை இன்றைய நாள் செய்வீர்கள். அந்த காரியம் உங்களுக்கு தேவையற்ற அலைச்சலையும் அனாவசிய செலவுகளையும் தரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. தாய் வழி உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு செலவுகளும் அலைச்சலும் உண்டு. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கும் கா வாய்ப்புகள் உண்டு. கவனமாக தாயாரை பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழல். தொழிலில் ரொம்ப வித்த காட்டணும் அப்படின்றதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆஸ் யூஸ்வல் எப்படி இருக்கோ அதை அப்படியே கொண்டு போகிறது நல்லது. இப்போ கொஞ்சம் நம்மளை கொம்பு சூவி விடுவாங்க கூட இருக்கிறவங்க. அதை கவனமாக பார்த்து கையாளுவது மிக மிக நன்மை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு தரப்பட்ட பொறுப்புகளை மிக மிக சரியாக கையாண்டு அதை நல்லபடியாக முடித்து காட்டக்கூடிய நாள் என்று உங்களுடைய ஆளுமையையும் உங்களுடைய செல்வாக்கையும் சரியாக பயன்படுத்தி நினைத்த காரியத்தை நினைத்தபடி லாபத்துடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு சூழல் என்று பெண்களின் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்தது தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்கக்கூடாது. தப்பி தவறி இந்த இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள்ல மாறுதல்களை செய்துட்டீங்க அப்படின்னா அது அதிகப்படியான அழுத்தத்தையும் போராட்டத்தையும் தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்திடும். தொழிலில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கால பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கின்று உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பொது ஜன மத்தியில் கிடைக்கும். தான தர்மம் செய்வீர்கள். புதிய நண்பர்களினுடைய பழக்க வழக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் அற்புதமான நாள். அந்த புதிய நண்பர்கள் நம்மளை விட எல்லா விதத்திலையும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்களாகவே இருப்பார்கள். அந்த பழக்க வழக்கம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பழக்க வழக்கமாக அமைய இருக்கணும்னு ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திறமையை மையப்படுத்தி பொறுப்புகள் தேடி வரும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு என்ன அப்படின்னா, இன்றைய நாள் திருதியை திதி வனிசை கரணம் இரண்டுமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு மதியம் வரைக்கும். அப்போது உங்கள் வீட்டில் செல்வச்செழிப்பு சேரணும், நகை சேரணும், ஆபரணங்கள் சேரணும் அப்படின்னு இருந்ததுன்னா இன்றைய நாள் இன்றைய மதியத்துக்குள்ளே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஜுவல்லரிக்கு போயிட்டு ந வெள்ளியோ தங்கமோ ஏதோ ஒன்று வாங்கிக்கலாம். சார் அந்த அளவுக்குலாம் எங்கிட்ட காசு இல்லை அப்படின்னா சிம்பிளாக உப்பு உப்பு மஞ்சள், வசம்பு, கூடவே ஜவ்வாது பொடி, இந்த மாதிரி தெய்வீக மனமுடைய பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். முக்கியமாக உப்பு வாங்கலாம், உப்பும் ஜவ்வாது பொடி வாங்கலாம். உங்கள் வீட்டில் இது லட்சுமி கடாட்சத்தை அதிகரிக்க செய்யும். கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். வேலையில் எதிர்பாராத அழுத்தங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாது. மேலதிகாரிகளாகட்டும் கீழே வேலை செய்கிறவங்களாகட்டும் நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட் நிற்பாங்க. முக்கியமாக பெண்கள் மூலமாக அதீத மன அழுத்தத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் கும்பராசிக்கு உண்டு. இதிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சுற்றி முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. இன்னைக்கு கும்பராசி அன்பர்கள் காலையில் இந்த இன்றைய நாளை தூங்கும் போது உப்பு கரைசல் கொஞ்சம் எடுத்துக்கணும். தண்ணியில் உப்பு போட்டு கரைச்சி உப்பு கரைசல் ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைய நாளை தூங்குங்க. அடுத்ததாக மீன ராசி. மீன ராசிக்கு இன்னைக்கு மனசிற்கு பிடித்த விஷயங்களை திட்டமிட்டு அதை துரிதமாக செயல்படுத்தி இறுதியில் வெற்றியும் காணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கு உங்களை யாருமே ஏமாற்ற முடியாது. நீங்களாக உங்களை ஏமாற்றிக்கிட்டா தான் உண்டு. அந்த அளவுக்கு உங்களுடைய புத்தியும் சிந்தனையும் ரொம்ப தெளிவாக இருக்க போகுது. எது வேணும் எது வேணாம் அப்படிங்கிறத கிளியராக முடிவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் முன்பின் தொந்தரவுகள் வந்துட்டு போகும், அதெல்லாம் சமாளிச்சிடலாம். ஐந்து கூடியவர் ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அத்தனையும் தாண்டி ஒரு ஊழல் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கும். அந்த அந்யூன்யம் அதில் பெருகிடும் அப்படிங்கிறது சொல்லுது. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.